என்னது? வன்பிழையை மதித்தியாயில் இருளுடைய பவக்கடல் விட்டு ஏறே. என்ன சொல்றாரு இறைவன்? இப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு, நான் வந்து ஒரு பேதை குணமுடைய ஒரு நாயினேன், நான் செய்யக்கூடிய குற்றத்தெல்லாம் நீ மதிச்சுட்டேனா, நான் செய்யக்கூடிய சிறிதேனும் மதித்த, பெருசா இல்ல, சிறிதேனும் மதித்திலாய் இருளுடைய பவக்கடல் விட்டு ஏறே. தயவு செய்து இறைவா, நான் குற்றமுடையவன், இந்த குற்றத்தெல்லாம் சிறிது மதிச்சுட்டேனா இருளுடைய பவக்கடல், இருள்னா அஞ்ஞானம் நிறைந்த, பவக்கடல்னா பிறவி கடலை விட்டு ஏறே, என்னை ஏற்றுதற்கு எண்ணுக இன்பத்தேவே. என்ன சொல்றாரு? இறைவா, நான் செய்யற தவறெல்லாம் மதிச்சிடாத, என்னெல்லாம் ஒரு ஆளை நினைச்சிடாத, நான் செய்யற சின்ன சின்ன பிழையெல்லாம் பொறுத்துடாத, விட்டுரு, ஏன்னா எப்படியாவது மன்னிச்சு இறைவா என்னை கடைத்தேருக்கு வழியை கொடு அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்ற. அருளுடைய பரம்பொருளே, மன்றிலாடும் ஆனந்த பெருவாழ்வே, அன்புளோர்தம் தெருளுடைய உளமுழுதும் கோவில் கொண்ட சிவமே, மெய் அறிவுருவாம் தெய்வமே, இம்மருளுடைய மனப்பேதை நாயினே செய் வன்பிழையை சிறிதேனும் மதித்தியாயில் இருளுடைய பவக்கடல் விட்டு ஏறே, என்னை ஏற்றுதற்கு எண்ணுக என் இன்பத்தேவே. என்னை ஏற்றுதற்கு எண்ணுக என் இன்பத்தேவே.